Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் எந்த கடவுள் பத்தி அப்படின்னா சக்தி. சிவத்தை பத்தி பார்த்தாச்சு, நெக்ஸ்ட் சக்தியை பத்தி பார்க்கணும் இல்லையா? சக்தினா என்ன? சக்தியோட சொரூபம் என்ன? எத்தனை வகையான சக்திகள் இருக்கு? சக்தி தத்துவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? மனிதனுக்குள்ள இருக்கிற சக்தியை எப்படி வந்துட்டு சரியான முறையில உபயோகிச்சு நம்ம லைஃப்ல வந்துட்டு சக்சஸ் லீட் பண்றது? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சக்தி, எனர்ஜி சோர்ஸ், எட்டர்னல் எனர்ஜி. சக்தி அப்படின்றது வந்து பெண் தன்மை உடையது அப்படின்னு சொல்றோம். சக்தியை குறிக்கிறதுக்கு பெண்மை சொல்றோம். ஏன் அப்படின்னா எனர்ஜி வந்துட்டு பெண்மை தன்மை உடையது. ஓகே, இந்த சக்தி வந்துட்டு எப்படி கிரியேட் ஆச்சு? தியரி ஆஃப் கிரியேஷன்ல சக்தி அப்படின்றது எப்படி உருவாச்சு? ஃபர்ஸ்ட் சிவம் அப்படின்றது வந்து எப்படி உருவாச்சு? சவுண்டு, மேக்னெட்டிக் வேவ்ஸ், அதிர்வு அலைகள், அதிர்வு அலைகள், வைப்ரேஷனோட சேர்ந்த அதிர்வு அலைகள். அந்த அதிர்வு அலைகள்ல உணர்வு இருக்கணும். உணர்வு மீன்ஸ் that பிரணவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஓம் அப்படின்னு ஒரு பிரணவ மந்திரம், அந்த மனம். ஸோ அங்கதான் சிவம் இருக்கு. தட் ஒளி சவுண்டை தான் ஃபர்ஸ்ட் சிவம் உருவாச்சு. செகண்ட் உருவானது என்ன அப்படின்னா, சயின்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இது எங்க போய் நெக்ஸ்ட் என்ன கிரியேட் ஆகும்? இந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சிக்கு அப்புறம் உருவாகிறது வெளிச்சம், லைட். அந்த லைட் பார்ட்டிக்கிள் தான் சக்தி, சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இங்க அந்த லைட் பார்ட்டிகிள்ஸ் தான் வெளிச்சம் தான் சக்தி. சிவம் அப்படின்றது வந்துட்டு பிளஸ் எனர்ஜி, சக்தி அப்படின்றது மைனஸ் எனர்ஜி. ஆனா இது ரெண்டுமே வந்துட்டு அட்ராக்டிவ் போல்ஸ். ஸோ அந்த ரெண்டுமே சேர்ந்தாதான் இந்த கிரியேஷனே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கே தான் கிரியேஷனுக்கான பார்ட்டிகிள்ஸ் அப்படின்றது ரெடி ஆயிருக்கு. எப்படி ஈச் அண்ட் எவ்ரி சிங்கிள் ஆட்டம்லையும் எப்படி வந்துட்டு சிவம் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கோ, அதே மாதிரி எவ்ரி சிங்கிள் அணுலையுமே வந்துட்டு சக்தி அப்படின்ற ஒரு தன்மையும் இருக்கு. இந்த அண்டத்துலையும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம உடம்பான நம்ம பிண்டத்துக்குள்ளேயும் அப்படிதான் செயல்பட்டுட்டு இருக்கு. ஓகே, இந்த சிவம் அப்படின்றத வந்து நாதமா வந்துட்டு ரெப்ரசன்ட் பண்றாங்க. சக்தியை ரெப்ரசன்ட் பண்றதற்கு ஒரு நீள்வட்ட வடிவம், ஒளி வடிவம் இப்படி இருக்கும். இப்ப நம்ம ஒரு விளக்கு பொருத்தி வச்சோம்னா அது எப்படி இருக்கும்? ஒரு சுடர் இருக்கும் இல்லையா? அந்த சுடரை தான் நம்ம ஒளின்னு சொல்றோம், சக்தின்னு சொல்றோம். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு கருமுட்டையோட வடிவம் கிடைக்குது இல்லையா? அதே தான் அந்த அண்டத்துலயும் இருக்கு. That means creation. ஒரு சின்ன சின்ன அணுல இருந்து அந்த அணுக்கள் விகிதாச்சாரத்துல சேரும் இல்லையா? இப்படி சேர்ந்தா இந்த பொருள் கிடைக்கும், இப்படி சேர்ந்தா இந்த உயிரினம், ஒரு செல், இரு செல், 3, 4, 5, அதுக்கப்புறமா 6. நம்ம ஆறறிவு உடல் படைத்த ஒரு மனிதன்.
மனித உருவம் கிடைச்சிருக்கு. நமக்குள்ள என்ன இருக்கு? கோர்வையான அணுக்கள் இருக்கு. உறுப்புகள் சேர்ந்த கோர்வை தான் இந்த உடம்பு. நம்ம சிவ சக்தி வந்துட்டு நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கு. அந்த காலத்து சாமி படங்களா இருக்கட்டும், இல்ல அனிமேஷனா இருக்கட்டும், ரெண்டுலயுமே வந்துட்டு சக்தி கை எப்படி காட்டுவாங்க. இந்த கையில இருந்து என்ன வரும்? வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்துல இருந்து என்ன கிடைக்கும்? நாம கேட்ட வரங்கள், நம்ம விரும்பிய எல்லாமே வரும் இல்லையா? சோ அந்த வெளிச்சம் தான் அருள் ஒளி. அந்த அருள் ஒளி தான் சக்தி ஸ்வரூபம். என்னன்னா சக்திகள் எத்தனையோ வகையான சக்திகள் இருக்கு. ஆனா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய சக்திகள் என்னென்ன அப்படின்னா 3 சக்திகள்: இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இச்சா சக்தி பத்தி ரொம்ப டீட்டெயில்டா பார்க்கலாம் இப்போ. இச்சா சக்தி, இச்சைனா ஆசை, டிசையர். எந்த ஒரு ஆத்மாவுமே வந்துட்டு ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த பூமியில பிறக்குது, இந்த உடல் எடுத்திருக்கு. என்ன பர்பஸ்? டிசையர், ஆசை. ஒரு ஒரு ஆன்மாக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆசைகள் இருக்கும். அதை நிறைவேற்றுறதுக்காக தான் அந்த பிறப்பை எடுத்திருக்காங்க. அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கான சக்தியை வந்துட்டு இறைவனே நமக்குள்ள வச்சு கொடுத்திருக்காரு, இச்சா சக்தி அப்படின்ற ஒரு பேர்ல. ஸோ இந்த இச்சா சக்தியை நாம எப்படி உபயோகிக்கிறது? இந்த உலகியல்ல தேவைப்படுற உடல் நலமாகட்டும், மனநலமாகட்டும், பொருளாதார வளமாகட்டும், இல்லை இறைவன் தான் எனக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ற ஒரு இச்சை, முக்தி மோட்சத்திற்கான பாதையா இருக்கட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், இல்லை பேர் புகழ் பணம் இதுவா இருக்கட்டும், 16 செல்வங்களா இருக்கட்டும், மங்களமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அடித்தளமான பேஸ் என்ன அப்படின்னா இந்த இச்சா சக்தி தான். இந்த இச்சா சக்தி எப்படி செயல்படுது? 3 வகையில செயல்படுது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா தாட்ஸ். தாட்ஸ்னா என்ன? எண்ணங்கள் மூலியமாகவும், இரண்டாவது என்ன அப்படின்னா உணர்ச்சிகள் மூலியமாகவும், மூன்றாவது என்ன அப்படின்னா உணர்வுகள் மூலியம் வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன? எண்ணங்கள். எண்ணங்கள்னா என்ன? நமக்கு தோன்ற எண்ணங்களை வந்துட்டு ஆழமா அதிகமா வந்துட்டு நம்ம எண்ணத்தோட தாக்கம் அதிகமாக அதிகமாக அந்த எண்ணத்துல எனர்ஜி வந்துட்டு ஸ்டோர் ஆகும். அந்த எண்ணம் ஆழமா போய் அது செயல்பாடா மாறும் இல்லையா? அதான் வந்துட்டு இச்சா சக்தி, ஆசைகள் இருக்கிறது, எண்ணத்தால ஆசைகள் வச்சுக்கிறது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா உணர்ச்சி. உணர்ச்சி அப்படின்னா என்ன சொல்றது, ரியாக்ட் பண்ணுவோம் இல்லையா? சப்போஸ் நம்மளை யாரோ ஒருத்தவங்க ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்க ஹர்ட் பண்ணிட்டீங்கல்ல, நான் வந்துட்டு ஒரு உயர்ந்த நிலைக்கு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈகோவை ட்ரிகர் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நாம என்ன பண்ணுவோம், நம்மளை ப்ரூவ் பண்றதுக்காக நாம ட்ரை பண்ணுவோம். அந்த இடத்துலையும் அந்த இச்சை, ஆசைன்ற ஒரு விஷயம் செயல்படுது. மூன்றாவது என்ன அப்படின்னா உணர்வு. உணர்வு அப்படின்றது வந்து எமோஷன்ஸ்.
எமோஷன்ஸுமே ஒரு ஆசை பேஸ் பண்ணி தான் இருக்கு. இப்போ இந்த இச்சா சக்தியில தான் மேற்கத்திய நாடுகளில் சொல்லப்படுற ரெண்டு முக்கியமான டெக்னிக்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணப்படுது. அது என்ன டெக்னிக்ஸ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி அப்படின்றது இந்த இச்சா சக்தியை பேஸ் பண்ணி தான் நடக்குது. பிரபஞ்சத்துக்கிட்ட ஈர்க்கணும் அப்படின்னா அந்த விஷயம் நமக்குள்ள ஆழமா போகணும். அதுதான் அந்த இச்சை, ஆசை. அந்த விஷயம் நமக்குள்ள ஆழமா போச்சுன்னா அது நமக்கு செயல்படுத்துறதுக்கான விஷயங்களை நம்ம பண்ண ஆரம்பிக்கும். அப்படின்னா விசுவலைசேஷன் பவர், ஒரு விஷயத்தை நீங்க இமேஜின் பண்ணி கற்பனை பண்ற சக்தி. ஒரு விஷயம் நமக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே நாம அதை நினைச்சு அது நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணோம் அப்படின்னா அது நமக்குள்ள அந்த இன்டென்சிட்டி ஆழமா போக போக நமக்கு அது செயல்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கேயுமே இச்சா சக்தி தான் செயல்பட்டுட்டு. ஸோ நம்ம எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடியே நம்மளோட சித்தர்களும் நம்ம ஞானிகள் ரிஷிகள் எல்லாருமே சொல்லி வச்சு இச்சா சக்தி தான் பேஸ். ஓகே, ஆனா நம்ம சொசைட்டில என்ன சொல்லி வச்சிருக்காங்க? ஆசைப்படாத, அதிகமா ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட்டா எதுவும் நடக்காது, கிடைக்காது, இங்க எல்லாமே தப்பு, எதுவுமே கிடைக்காது, எல்லாம் தப்பு, எல்லாமே சொல்லி வச்சு நம்மளை குழப்பி வச்சிருக்காங்க. ஆனா உண்மை என்ன, ட்ரூத் என்ன அப்படின்னு போய் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தாதான் தெரியுது இங்க எதுவுமே கஷ்டம் கிடையாது. அந்த இறைவனோட சக்தியை நீங்க உபயோகிக்கும் போது எது வந்துட்டு கஷ்டமா இருக்கும், கஷ்டமா இருக்க முடியும்? எல்லாமே ஈஸியா தானே இருக்கும். ஸோ நம்ம இச்சா சக்தியை எப்படி யூஸ் பண்ணணும்? உடல் நலம், நம்மளுடைய உடல் நலத்துல ஏதோ பாதிப்பு இருக்கு அப்படின்னா நான் ஹெல்த்தியா இருக்கேன் அப்படின்ற ஒரு ஆசை, ஹெல்த்தியா இருக்கணுன்ற ஒரு ஆசையை நமக்குள்ள வச்சுக்கணும். அதே மாதிரி நமக்கு வந்துட்டு எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னா அது எனக்கு வரும் அப்படின்ற ஒரு விசுவலைசேஷன் பவரோட ஒரு பியூர் கான்ஃபிடென்ட்டோட இருக்கணும். அந்த சக்தியை அப்பதான் அதை செய்யறதுக்கான சக்தி நமக்குள்ள வரும். அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான ஒரு பாதை நமக்கு கிடைக்கும். ஆனா ஆசைப்பட்டா அது கிடைக்காது அப்படின்னே சொல்லி நம்மளை ஆசைப்பட விடாம நம்மளை ஆசைகளை நாமளே கொன்னுடுறோம், நம்ம இச்சா சக்தியவே நாம அழிச்சுடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? நமக்கு விரும்பியன எல்லாத்தையுமே நாம அதுக்கான முயற்சி பண்ணணும். அது வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு பெருசா வைக்காம சின்ன சின்ன விஷயங்கள்ல வச்சு சக்சஸ் அடைஞ்சு நம்ம மனசுக்கு புரிய வைக்கணும். நம்ம மைண்ட் இருக்கு இல்லையா, அது நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணும்ல. ஸோ அதை புரிய வச்சோம்னா, சரி உன்னால சக்சஸ் பண்ண முடியும், உன்னால லீட் பண்ண முடியும், உன்னால ஹையர் லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு நமக்கு நாமளே சொல்லி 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 தான் நம்ம அந்த சக்தியை நாம ஊட்டணும். நமக்குள்ள நம்மளோட சக்தியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரும்போது தான் நமக்கு வேண்டியன எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இச்சா சக்தியில இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படி, இச்சா சக்தியில இருக்க மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா நிறைய ஆசைப்படுவாங்க. ஆனா இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் என்னால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை டோட்டலா அந்த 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 இச்சா அந்த ஆசைகளை டோட்டலா அப்படியே வந்துட்டு அவங்களுக்குள்ளேயே போட்டு மறைச்சுப்பாங்க. அது எது? ஓகே, நெக்ஸ்ட் என்ன? இரண்டாவது என்ன சக்தி? கிரியா சக்தி. கிரியானா என்ன? ஆக்ஷன், ஒரு செயல்ல ஈடுபடுறது. ஓகே, ஆசை மட்டும் இருந்தா போதுமா? அதை செயல்படுத்துறதுக்காக நம்ம முயற்சி எடுத்தாதானே கிடைக்கும். அது ஆசை மட்டும் வச்சுட்டு கற்பனை மட்டும் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் நமக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு சிம்பிளா நம்ம கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சோம்னா எப்படி? அது இம்பாசிபிள் இல்லையா? ஸோ அது நடத்துறதுக்கு தான் இந்த கிரியா சக்தி. நம்ம ஆக்ஷன்ல இறங்கும் போது அது நடக்கும். ஆனா இந்த கிரியா சக்திக்கான ஒரு பயத்தை வச்சே நம்ம இச்சா சக்தியை அழிச்சுடுறோம்னு சொல்றாங்க. கிரியா சக்திக்கான பயம்னா என்ன? இதெல்லாம் என்னால பண்ண முடியுமா, என்னால இது இவ்வளோ சக்சஸ் லீட் பண்ணிட முடியுமா, இவ்வளோ கஷ்டப்படணுமே அப்படின்ற அந்த கஷ்டத்தை நினைச்சே வந்துட்டு நம்ம ஆசைகளை நாம டோட்டலா அழிச்சிரும். இச்சா சக்தியவே நம்ம டோட்டலா ஸ்பாயில் பண்ணிடுறோம் நமக்குள்ள இருக்கிறத அப்படின்னு சொல்றாங்க. கிரியா சக்தியில இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா நிறைய பிளான்ஸ் இருக்கும், பட் அவங்களுக்கு ஆசை இருக்காது. அதை செயல்படுத்துறதுக்கான பவர் பொட்டன்ஷியல் எல்லாமே அவங்க கிட்ட இருந்தாலும் அவங்களுக்கு ஆசை அப்படின்னு ஒரு விஷயம் இல்லாம அதை அவங்க பண்ணாம இருப்பாங்க. கிரியா சக்தியில இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாரும். மூன்றாவது சக்தி என்ன அப்படின்னா ஞான சக்தி. ஞான சக்தியில என்ன அப்படின்னா நான் யார் அப்படின்னு ஒரு புரிதல், ஸ்பிரிச்சுவல் சைடு, ஃபுல்லா ஸ்பிரிச்சுவல் சைடு வந்துடும். செல்ஃப் ரியலைசேஷன், காட் ரியலைசேஷன், பிரபஞ்சம் பத்தின ரியலைசேஷன் எல்லாமே வந்துட்டு டோட்டலா வெளிச்சத்துக்கு வர்றது. அதற்கான பயிற்சிகள் பண்ணி உயர்நிலையை அடைகிறது. அதுதான் ஞான சக்தி. கிரியா பண்ணி உயர்நிலையை அடைகிறது. இந்த மாதிரி சக்திகளை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக நமக்கு அவதாரங்கள் எடுத்தவர்கள் தான் வந்துட்டு சிவனுக்கு கங்காவும் பார்வதியா இருக்கட்டும், பெருமானுக்கு ஸ்ரீதேவி பூதேவியா இருக்கட்டும், முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானையா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இந்த ரெண்டு சக்திகளை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக நமக்கு சொல்லப்பட்டவங்க தான். எந்த ரெண்டு சக்தி? இச்சா சக்தி, கிரியா சக்தி. வள்ளி அப்படின்றவங்க இச்சா சக்தி, தெய்வானை அப்படின்றவங்க கிரியா சக்தி. ஸ்ரீதேவி பூதேவி இச்சா சக்தி, கிரியா சக்தி. கங்கா பார்வதி இச்சா சக்தி, கிரியா சக்தி. ஸோ இதை நம்ம சக்திகளா தான் பார்க்கணுமே தவிர நம்ம உலகில பார்க்குற மாதிரி இரண்டு மனைவிகளா பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அது வேற ஜானர். சக்தியா பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன பர்பஸ்க்காக இங்க வந்திருக்கோமோ அதை லீட் பண்றதுக்கான ஒரு வழி நமக்கு கிடைக்கும் இல்லையா?
அதே மாதிரி இப்படி நமக்கு சக்தியை உணர்த்துறதுக்காக அவதாரம் எடுத்தவர்கள் தான் பார்வதி தேவி. அந்த பார்வதி தேவியோட தசமகா வித்யாக்கள் தேவிகள் இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க ரோலை அந்த கடவுளரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த செல்வம் நமக்கு கிடைக்கும். அந்த சக்தியை நாம ஈஸியா கிரகிச்சிக்க முடியும். ஸோ நம்ம வாழ்க்கையில நாம நினைக்கிற எல்லாமே நடக்கணும் அப்படின்னா இச்சா சக்தி வழிபடணும் அப்படின்னு சொல்லப்படுது. இச்சா சக்தியை வழிபட்டா போதுமா? அதுக்கான கிரியா பண்ணணும். கிரியா மீன்ஸ் that ஆக்ஷன்ல இறங்கணும். அதுக்கான ஒரு பாதை நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதை கொடுக்கறதா அந்த சக்திகள். இது ரெண்டையும் நாம அட்டைன் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் லெவல் என்ன? ஞானா சக்திக்கு போயிடுவோம். ஆமா, இந்த உலகில் நம்ம தேவையான ஆசைகள் எல்லாம் நம்ம நிறைவேற்றிட்டோம். இங்க எனக்கு அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா கடைசியில நாம போற பாதை என்ன? That God, ஞானம், ஸ்பிரிச்சுவல் பாத். அதான் ஞான சக்தி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம ஒரு சக்தியில இருந்து இன்னொரு சக்திக்கு எப்படி வந்துட்டு செயல்படுத்தணும் அப்படின்ற ப்ராசஸை புரிஞ்சுக்கிட்டு நாம் நடந்துக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம லைஃப்ல நமக்கு எல்லாமே கிடைக்கும், எதுவுமே வந்துட்டு கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை கேட்கறதுக்கே வந்துட்டு செம்மையா இருந்துச்சு. ஸோ சக்தியோட மகத்துவம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தாலே நமக்கு புரியும். இதுதான் வந்துட்டு சக்தியோட எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய சக்தியோட மகத்துவமான மகிமை இது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.